Hi friends, welcome to Sujithra kitchen. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நான் ஒரு ஒரு வீடியோவும் போஸ்ட் பண்ணும்போதெல்லாம் வந்து இந்த பாக்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணும்போதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து இந்த பாக்ஸுடைய டீட்டெயில்ஸை பத்தி தான் அதிகமாக கேட்குறீங்க. சிஸ்டர், இந்த பாக்ஸ் எங்க வாங்குனீங்க, இந்த பாக்ஸ்ல என்ன ஆர்கனைஸ் பண்றதுக்காக இதை வாங்கியிருக்கீங்க, இந்த Wodden Box வந்து என்னெல்லாம் வைக்க முடியும் அப்படின்றது வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அது இல்லாத மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு நான் லிங்க்குமே கொடுத்துருக்கேன், இந்த பாக்ஸ் எங்க வாங்கியிருக்கேன் அப்படின்னு. ரிப்பீட்டடா இந்த கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருக்கு. இந்த பாக்ஸ், இந்த மூணு பாக்ஸோட டீட்டெயில்ஸே எனக்கு சொல்லுங்க, எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும், வாங்குறதுக்கும் எங்களுக்கு வந்து இது என்னென்னலாம் வைக்கலாம் அப்படின்றதையும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு கமெண்ட் ரெண்டு கமெண்டா இருந்தா பரவாயில்ல, கிட்டத்தட்ட வந்து ரிப்பீட்டடா வந்து ஒரு பதினஞ்சு பேருக்கு மேல இந்த பாக்ஸை பத்திய பத்தியான வீடியோஸ் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க. அதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து மேக் பண்றேன். இந்த பாக்ஸ் வந்து நான் எங்க வாங்கினேன் அப்படின்னா மீஷோல தாங்க வாங்கினேன். மீஷோல வாங்கும் போதே வந்து இது அன்பாக்சிங் வீடியோ கூட நான் ஒன்று போட்டிருக்கேன். அதுல கூட நீங்க செக் அவுட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். ரொம்ப வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல தாங்க இது வாங்கினேன். இது ரொம்பவே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்ல தான் இது இந்த அமௌண்ட்டுக்கு வந்து எனக்கு இது வந்து ஒர்த்தபிளா இருந்துச்சு. அதனால இந்த பாக்ஸை நான் வாங்கினேன். இது நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னா ஐநூத்தி முப்பத்தி ஏழு ரூபாய் கொடுத்து இந்த பாக்ஸை நான் வாங்கினேன். நீங்க புதுசா ஆர்டர் பண்ணணும், இப்ப மீஷோக்கு வந்து மீஷோல வந்து புதுசா போய் நீங்க ஆர்டர் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் உங்களால வந்து எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டிக்கே வந்து இந்த பாக்ஸ் கிடைச்சது அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணி அவ்வளோ ஒரு ஹாப்பியா வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி நீங்க புது கஸ்டமரா இருந்தீங்கன்னா இதை விட கம்மியா கூட உங்களுக்கு இந்த பாக்ஸ் கிடைக்குது. இந்த பாக்ஸ்ல என்னென்னலாம் வைக்கலாம், நான் எதற்காக இந்த பாக்ஸை நான் வாங்கினேன், என்னோட ஜுவல்லரி கலெக்ஷன் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா Wodden Boxல தான் நான் வந்து எப்பொழுதுமே ஆர்கனைஸ் பண்ணுவேன். என்னுடைய பழைய வீடியோல வந்து நான் அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோல இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா எல்லாத்துலயுமே வந்து Wodden Boxல தான் நான் வந்து வச்சு என்னோட ஜுவல்ஸ் எல்லாமே Wodden Boxல தான் வச்சு நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருப்பேன். இந்த பாக்ஸ் வந்து பர்டிகுலரா நான் எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு ச ஒரு ஒரு விதமா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் வாங்கினேன். இந்த ரெண்டு சின்ன பாக்ஸுமே வந்து காம்போவா வந்து இதுவுமே வந்து மீஷோல தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு லிங்க் வேணும்னா கேளுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். இப்போ வாங்க, ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல வந்து நான் என்ன வச்சிருக்கேன், இந்த பாக்ஸோட டிசைன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே அழகா இருக்கு பாருங்க. இது வந்து எந்த விதமான ஒரு டேமேஜ் கூட எனக்கு இல்லாம பர்ஃபெக்டா வந்து எனக்கு ரிசீவ்ட் ஆச்சு. கண்டிப்பா இது வாங்கினவங்களுக்கும் அதே மாதிரி தான் ரிசீவ்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த பாக்ஸ்ல ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுளான பாக்ஸ் தாங்க. இந்த பாக்ஸ் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு தெரியும். ஏன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் பார் காயின் காயின்ஸ் பார் இது எல்லாமே வந்து இதுல வந்து நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். இதுல இப்படிதான் இந்த பாக்ஸ்ல ஃபுல்லாவே வந்து என்னுடைய silver bar coins silver coins எல்லாமே இதுல ஒன் பை ஒன்னா வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன்.
இதுக்கு வந்து இது கன்வென்ட்டா இருக்குங்க. நீங்க இந்த பார், வெள்ளி பார், வெள்ளி காயின்ஸ் எல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கிங்க. ரொம்பவே உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும் இந்த மாதிரி வாங்கிக்க. இந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பார் காயின், சில்வர் காயின்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் இந்த மாதிரி மெத்தடை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பார் காயின்ஸ்லாம் வாங்கி இந்த பாக்ஸ்ல வைக்கிற மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு எப்படி எல்லாம் யூஸ் பண்ணணும்னு தோணுதோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு இது வந்து கொஞ்சம் ஸ்மால் சைஸ், அதுக்கு அடுத்த சைஸ் வந்து இந்த பாக்ஸ். இந்த பாக்ஸ்ல நான் என்ன வச்சிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். பாக்ஸோடைய குவாலிட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த விதமான டேமேஜுமே இல்லாம சூப்பரா இருக்குதுங்க. இது வந்து உண்மையாவே வந்து ஒரு பாக்ஸே வந்து அவ்வளோ ரேட்டு சொல்லுவாங்க. இது எனக்கு தெரிஞ்சு வந்து இது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான் நான் சொல்லுவேன். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா வீடியோல நான் காட்டியிருக்கேன். இது என்னுடைய மணி பாக்ஸு. எல்லாருக்குள்ளயுமே வந்து எல்லார் வீட்லயுமே வந்து மணி பாக்ஸ் ஒண்ணு இருக்கணுங்க. இது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட்னால நான் சொல்றது என்ன அப்படின்னா, மணியை சேவ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காகவும் யாருக்கிட்டயுமே வந்து கை ஏந்தி எனக்கு ஒரு ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேட்கிற நிலைமை யாருக்குமே வராது. உங்களுக்கு வர இன்கம்ல டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மணி பாக்ஸை வச்சுக்கோங்க. அதுல கொண்டு வந்து வச்சிருங்க. அதுக்கு அடுத்தது வந்து அது எங்க இருக்குதுன்னு கூட திரும்பி கூட பார்க்காதீங்க. நான் வந்து ரொம்ப ரொம்ப வருஷமா இந்த மெத்தடை தான் நான் பயன்படுத்திக்கிட்டே இருக்கேன். எனக்கு வந்து சேலரி வருதோ, எனக்கு ஏதோ ஒரு இன்கம் வருது அப்படின்னா அதை கொண்டு வந்து இந்த மாதிரி பாக்ஸ்ல, இந்த மணி பாக்ஸ்ல கொண்டு வந்து வச்சிருவேன். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுருக்கு பைங்க. இந்த சுருக்கு பையில எதை நம்ம சுருக்கி வைக்கிறோமோ அது வந்து சுருங்கி இருக்கும், அது வந்து வெளியே போகாது அப்படின்றதே வந்து ஒரு ஒரு நல்ல பாசிட்டிவிட்டிஸ் இருக்கு. அதுக்காக தான் இந்த சுருக்கு பையில நான் வச்சிருக்கேன். வுட்டன் பாக்ஸ்லயுமே அதே மாதிரி தாங்க. எல்லாத்தையுமே தேக்கக்கூடிய தன்மை படைத்தது தான் வுட்டன் பாக்ஸ். அதனாலதான் அந்த காலத்துல வந்து பெரியவர்கள்லாம் வந்து இந்த வுட்டன் பாக்ஸ்ல வந்து எல்லா வகையான பொருட்களும் வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க கிட்ட பாருங்க, பணம் பணத்துக்கும் செல்வத்துக்கும் எந்த குறையும் நகை நட்டுக்கும் குறை இல்லாம வாழ்ந்திருக்காங்க அந்த காலத்துல இருக்கவங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து மரப்பெட்டி யூஸ் பண்ணதுனாலதான் வந்து ஒரு பாசிட்டிவிட்டிஸ் இதுக்கு இருக்கு. ஆஹ் சாமிக்கு கூட இந்த ஆபரணங்கள்லாம் கொண்டு போகணும் அப்படின்னா கூட இந்த பெட்டகத்துலதான், அந்த மரப்பெட்டகத்துலதான் கொண்டு போவாங்க. நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணி பாருங்க. ஏன்னா அவ்வளவு ஒரு பாசிட்டிவிட்டிஸ் இந்த உட்டன் பாக்ஸுக்கெல்லாம் இருக்குங்க. அதனாலதான் எப்பொழுதுமே நான் உட்டன் பாக்ஸ்ல வைப்பேன். இந்த மாதிரி மணி சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி உட்டன் பாக்ஸ்ல வைங்க. வச்சிங்க அப்படின்னா அது அப்படியே வந்து உங்களுக்கு வந்து பல மடங்கு வந்து பெருகும். ஏன்னா நீங்க வந்து சேவ் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து எந்த விதமான ப்ராப்ளமும் வராம உங்களுடைய ப்ராப்ளத்தை நீங்களே வந்து மேனேஜ் பண்ணிக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குங்க. இதுதான் நான் சொல்லுவேன். இந்த பாக்ஸ்ல நான் மணி சேவ் மட்டும் தாங்க பண்ணிட்டு இருக்கேன். மணி சேவ் பண்றதுக்கு இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னுடைய ஒரு பாசிட்டிவிட்டிஸ்க்காக இந்த மாதிரி பொருட்கள்லாம் நான் போட்டு வச்சிருக்கேன். உங்களுக்கு எப்படி வைக்கணும், உங்களுக்கு கன்வென்ட் எப்படியோ அதுக்கேத்த மாதிரி நீங்க வந்து உங்களுடைய மணி பாக்ஸை வந்து தயார்படுத்தி வச்சுக்கோங்க. அதை தான் நான் சொல்லுவேன். இதுக்கு அடுத்த பாக்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு வீடியோல கூட நான் சொல்லியிருப்பேன், இந்த பாக்ஸ் வந்து அடுத்த வீடியோல நான் சொல்றேன் அப்படின்ட்டு.
ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து வெள்ளி சில்வர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டுங்க சிஸ்டர், நீங்க வந்து எந்த மாதிரி சில்வர்ஸ் எல்லாம் சேவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் கேக்குறீங்க. கண்டிப்பா உங்ககிட்ட எல்லாத்தையுமே தான் நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பாக்ஸ்ல நான் என்ன வச்சிருக்கேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பாக்ஸ்ல இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாவே வந்து என்னுடைய கொலுசு தாங்க. அதாவது வந்து இது எப்ப வாங்கினது அப்படின்னா ஒரு ஒரு வருஷம், அதாவது வந்து ஐம்பது ரூபாய் கிராம் ஐம்பது ரூபாய் இருக்கும் பொழுதுல இருந்தே வந்து வாங்கினது தான் இந்த கொலுசெல்லாம். ஆஹ் இப்ப பாருங்க கிராம் ரேட் வந்து எவ்வளவு பீட்ல போயிருக்கு பாருங்க. அப்ப நான் வாங்கும் பொழுது கிராம் வந்து ஐம்பது ரூபாய் எழுபது ரூபாய் இப்படி தாங்க இருந்தது. இந்த பா இந்த மாதிரி வந்து பேன்சி கொலுசெல்லாம் இப்ப கண்டிப்பா வாங்கவே முடியாது. அவ்வளவு வந்து விலை வந்து ஜாஸ்தியா போயிடுச்சு. இது வந்து கொலுசு தான். இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபேன்சி கொலுசு தான் நான் வச்சிருக்கேன். ரொம்பவே வந்து அருமையா இருக்குங்க. இந்த பாக்ஸ்ல வந்து வைக்கும் பொழுது நமக்கு எப்போலாம் வந்து கொலுசு வந்து மாத்திக்கணும், மாத்தி மாத்தி போடணும்னு தோணுதோ அப்போ வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த பாக்ஸை ஓபன் பண்ணனா போதும், அழகா வந்து கொலுசு எடுத்து போட்டுக்கிட்டு போயிடலாம். இப்பெல்லாம் இந்த கொலுசு இந்த மாதிரி கொலுசெல்லாம் நீங்க ஃபேன்சி கொலுசு வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வேஸ்டேஜையும் போடுவாங்க, அதே விட அமௌண்ட்டுமே வந்து ஹெவியா வந்து உங்களுக்கு வரும். உம் இதுல ஃபுல்லா வந்து அப்படிதான் நான் சேவ் பண்ணிருக்கேன். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வகை இதுவும் ஒரு வகையான ஃபேன்சி கொலுசு தான். எவ்வளவு அருமையான டிசைன்ஸ் பாத்தீங்களா. இது மாதிரி எல்லாம் வந்து இப்போ வந்து கண்டிப்பா வந்து வாங்கணும் அப்படின்னா மேக்கிங் சார்ஜ் எல்லாம் ஜாஸ்தி கொடுத்து வாங்கணும். அப்போ நான் வாங்கும்போது எழுபது ரூபாய் ஐம்பது ரூபாய் இருக்கும்போது இந்த வெள்ளி கொலுசெல்லாம் நான் வாங்கி வாங்கி எப்பொழுதுமே வெள்ளி கொலுசு வந்து அப்பப்போ நான் மாத்திக்கிட்டே இருப்பேங்க. ஒரு கொலுசு கருப்பாச்சு அப்படின்னா உடனேயுமே வந்து வேற கொலுசு வந்து வாங்கிடுவேன். அந்த மாதிரி வாங்கினதுதான் இவ்வளவு கொலுசுமே. ஒரு சில கொலுசு வந்து இதுல ஓபன் பண்ணி கூட இருக்க மாட்டேன். இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வாங்கினது. ஆஹ் இது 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 எங்க வாங்கினேன் அப்படின்னா மங்களன் மங்கள் ஷாப்ல தாங்க வாங்கினேன் இந்த கொலுசு. இதை பத்தி வீடியோ வந்து இன்னொரு வாட்டி வந்து உங்களுக்கு டீட்டெயிலா நான் சொல்றேன். ஏன்னா வந்து வீடியோ வந்து ரொம்ப லென்த்தா போச்சு அப்படின்னாலும் யாருமே பார்க்க மாட்டீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு கொலுசு எல்லாம் கலெக்ஷன் வேணும் அப்படின்னு வீடியோ கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அதை பத்தி உங்களுக்கு டீட்டெயிலா சொல்றேன். இது மங்களன் மங்கள்ல வாங்கினது. இது ஒரு வாட்டி கூட யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே வந்து வச்சிருக்கேன். ஏன்னா நான் போடுற கொலுசு எல்லாமே எப்பயுமே கருத்து போகாது. இருந்தாலுமே எனக்கு கொலுசுனா ரொம்ப பிடிக்கும். அதனால நான் கொலுசு வாங்கிக்கிட்டே தான் இருப்பேன். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து மெட்டி. மெட்டியுமே அதே மாதிரி தான் புது மெட்டி வாங்கினேன். அப்போ வந்து கிராம் வந்து எழுவத்தி நாலு ரூபாய் இருக்கும்போது இதை வாங்கினது. இந்த கொலுசும் இதெல்லாமே வாங்கினது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் சொல்றேன். இப்ப பாருங்க அதே வந்து வெள்ளியுடைய ரேட்டு வந்து எவ்வளவு பீட்ல போயிருக்கு அப்படின்னு. அதனாலதாங்க சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி அப்பயே நீங்க கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு வந்து நல்ல ஒரு லாபத்துல வந்து நீங்க எடுக்கலாம். இது ஃபுல்லாவே வந்து வெள்ளி கொலுசுடைய கலெக்ஷன் தான் என்னுடையது.
எல்லா மாடல்லையுமே வந்து கொலுசு வச்சிருப்பேங்க. ஒரு ஒரு கிராமும் ஒரு ஒரு ரேட்ல அமௌண்ட்ல கொடுத்து வாங்கியிருக்கேன். இது வந்து எத்தனை கிராமுன்றது இந்த வீடியோ கொலுசுடைய வீடியோஸ் நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதுல டீட்டெயிலா சொல்றேன் ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு கிராம் அப்படின்றது. இது வந்து என்னுடைய குழந்தைக்கு வாங்கின கொலுசு. எனக்கு ரெண்டு வயசு ரெண்டரை வயசு குழந்தை இருக்கா, அந்த குழந்தைக்கு வாங்கின கொலுசு. இதுவுமே மங்களன் மங்கள் ஷாப்ல தான் வாங்கினேன். அப்போ நாங்க திருச்சிக்கு போறச்ச வாங்கினது இது. இந்த கொலுசுமே வந்து என் குழந்தை வந்து ரொம்பவே யூஸ் பண்ணல. இந்த கொலுசு யூஸ் பண்ணிருக்கான். இப்ப போட்டிருக்கிறது என்னவோ தண்டம் தான் போட்டிருக்கான். இதெல்லாம் யூஸ் பண்ணல. அதனால வந்து அப்படியே வந்து இதுலயே இந்த பாக்ஸ்லயே வச்சிருக்கேங்க. இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெள்ளி கொலுசு, அதுக்கு அடுத்தது வந்து மெட்டி, இதுதாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், இதுல வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்தது வாங்க இந்த பாக்ஸ்ல இந்த குட்டி பாக்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இப்ப இந்த ரெண்டு குட்டி பாக்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்றத பாத்துடலாம். இந்த குட்டி பாக்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து நான் வந்து கோல்டு காயினுக்காக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். கோல்டு காயின் இப்ப அதிகமா ஆனதுனால பாக்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். அதே இல்ல கோல்டு காயினும் வந்து மிஸ் ஆயிட்டே இருந்ததுனால அதுக்கு வந்து லாக் போடுற மாதிரி ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சாச்சு. இந்த சின்ன குட்டி பாக்ஸை எதுக்கு யூஸ் பண்றேன் அப்படின்னா என்னுடைய கால் மெட்டிக்காக தாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். மெட்டி எல்லாம் எப்பொழுதுமே வந்து வாங்குங்க. ஏன்னா வந்து ரொம்பவே நல்லது. உங்களுடைய ஹஸ்பண்டை வந்து வாங்கி கொடுக்க சொல்லுங்க. மெட்டி எவ்வளவுத்துக்கு எவ்வளவு நம்ம வாங்கி போடுறோமோ அவ்வளவும் வந்து நல்ல வகையான பாசிட்டிவிட்டிஸ் இருக்குங்க. இதுலயுமே வந்து அப்படிதான் ஒரு ஒரு டிசைன்ல வந்து மெட்டி நான் வந்து வச்சிருக்கேன். இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா இந்த குட்டி பாக்ஸ்ல மெட்டி தாங்க அதிகமா, அதோடைய கலெக்ஷன்ஸ் தான் இந்த மெட்டியோடைய கலெக்ஷன்ஸ் தான் இதுல அதிகமா இருக்கும். எனக்கு பிடிச்ச மாதிரியான டிசைன்ஸ்ல வந்து நான் மெட்டி வாங்குறது. ஆனா எங்க மாமியார் வீட்டுல போடுற மெட்டி என்னவோ இந்த மெட்டி தான். ஆனா அதுக்கு அடுத்தது எங்க மாமியாரே சொன்னாங்க, மெட்டி வந்து உனக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கோமா அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து இப்போ இந்த மாதிரி மெட்டி எல்லாம் வந்து வாங்கி வாங்குறேன். இதுல ஃபுல்லாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா மெட்டி தான் அங்க வாங்கி வச்சிருக்கேன். மெட்டி நம்மளுக்கு தேவை போது கருத்து போச்சு அப்படின்னா ஒரு ஒரு மெட்டியும் மாத்திக்கலாம். மோஸ்ட்லி வந்து என்னுடைய க காலுக்கு வந்து கருத்து போகாது. என்னுடைய உடம்பு சூட்டுக்கு சூடு உடம்பு கிடையாது, அதனால கருத்து போகாது. இதுல வந்து மெட்டி தாங்க போட்டு வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ்ல இந்த குட்டி பாக்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த குட்டி பாக்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வீடியோலுமே காட்டியிருப்பேன். இது வந்து என்னோட கோல்டு பெண்டன்ஸும் அதே போல வந்து சின்ன சின்ன ஜுவல்ஸ், அந்த இந்த மாதிரி தோடு, வீட்டுல போடுற தோடு, அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்கேயாவது வேர் பண்ணிட்டு போடுற போடுறதுக்கு இந்த மாதிரி தோடெல்லாம் யூஸ் பண்ணுவேன். அந்த தோடு. அதுக்கு அடுத்தது வந்து இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்டன்ஸ் தாங்க. இப்போ வாங்கின பெண்டன்ஸ் கூட இதுலதான் நான் போட்டு வச்சிருக்கேன். ஏன்னா ஒரு டைம் வந்து வேர் பண்ணிட்டு போயிட்டு வந்ததுனால இதுலயுமே போட்டு வச்சிடுறது. இதுல ஃபுல்லாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்டன்ஸ் தாங்க. இந்த குட்டி குட்டி ஜிமிக்கி ஜிமிக்கிங்கெல்லாம் வருது இல்லைங்களா, இது இந்த மாதிரி எல்லாம் வந்து இதுல போட்டு வச்சிருப்பேன். ஏன்னா நமக்கு ஒரு அர்ஜென்ட்டுக்கு போகும்போது நமக்கு கிடைக்காது. அதனால இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாவே வந்து எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்கு அப்படின்றது ஈஸியாவே நமக்கு தெரியும். இது ஃபுல்லாவே வந்து பெண்டன்ஸ் தாங்க நான் வச்சிருக்கேன். எப்பெல்லாம் எந்த மாதிரி பெண்டன்ஸ் போடணும்னு தோணுதோ அந்த மாதிரி ஒரு ஒரு பெண்டன்ஸுமே வந்து ஒரு ஒரு செயினுக்கு மேட்சா போட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ்ல வந்து நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். என்கிட்ட இவ்வளோ இருக்குதுன்னு உங்ககிட்ட ஷோ பண்றதுக்காக கிடையாது. இப்படியெல்லாம் கூட நீங்க வுட்டன் பாக்ஸ்ல வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோல நான் சொல்றது. ஏன்னா நீங்க கொஞ்சம் கோல்டு நகை வச்சிருந்தாலுமே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்ல வந்து உங்களுக்கு வந்து மீஷோல கிடைக்குது இல்லையா? அதுக்காக தான் வந்து அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்றவங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணணும் எப்படி பண்றது அப்படின்னு கேட்கறவங்களுக்கு தான் இந்த வீடியோவை வந்து நான் போஸ்ட் பண்றேன். இப்படி கூட இந்த மாதிரி வந்து சின்ன பாக்ஸ்ல நீங்க அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நான் இந்த ரெண்டு குட்டி பாக்ஸ்ல இப்படிதான் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா என்னுடைய Wodden Box இந்த மூணு பாக்ஸ்ல என்னென்ன இருக்கு அப்படின்றது உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிட்டேன். ஒரு ஒரு பாக்ஸ்ல ஒவ்வொரு மாதிரி வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த குட்டி பாக்ஸ்ல என்ன ஆர்கனைஸ் பண்ணிருக்குன்றதையும் காட்டிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து சேமிக்க பழகுங்க. ஏன்னா சேமிக்கவே வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கைவிட்டுறாதீங்க. ஏன்னா வெள்ளியுடைய ரேட்டு வந்து இப்போ பீட்ல போயிட்டே இருக்கு, உயரத்துக்கு போயிட்டு இருக்கு, வெள்ளியும் போயிட்டு இருக்கு, கோல்டும் போயிட்டு இருக்கு. அதனால வந்து நம்ம நம்மளால முடிஞ்சது ஒரு கிராம் ரெண்டு கிராம் முன்ன கூட கோல்டு காயினா வாங்கி சேவ் பண்ணுங்க. அதே போல வெள்ளி பார் கூட வந்து பாத்தீங்கன்னா பத்து பத்து கிராம் கூட வாங்கலாம். ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா கூட போதும், வாங்கி சேமிச்சு வைக்கலாம். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொலுசெல்லாம் வாங்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரேட்டு வந்து பயங்கர பீட்ல போகுது. அவ்வளோ கிராம் வந்து இப்போ எக்ஸ்ட்ராவே போயிட்டு இருக்குது. நான் அப்போ வாங்கி வச்சதுனால எனக்கு வந்து இப்போ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதனால வந்து எப்பொழுதுமே வந்து குறையும் அப்படின்னு வந்து எப்பொழுதுமே எதிர்பார்க்காதீங்க. எப்பொழுதுமே குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏறிட்டு தான் போகுமே தவிர குறையாது. இதுக்கப்புறம் சேவ் பண்ணல அப்படின்னாலும் இந்த வீடியோ பார்த்து இதுக்கப்புறம் சேவ் பண்ண பழகிக்கங்க. இதை தான் நான் உங்களுக்கு எல்லா வீடியோலும் சொல்லுவேன். அதே போல கோல்டு காயின் நான் எவ்வளவு சேமிச்சிருக்கேன்ற வீடியோலும் இந்த வாரத்துல இருந்து நான் போடுறதுக்கு ட்ரை பண்றேன். அதே போல சில்வர் பாருமே நான் எவ்வளவு சேமிச்சிருக்கேன்றதையும் ஒரு வீடியோவா உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய லைக்கும் உங்களுடைய கமெண்ட்டும் தான் எனக்கு எப்பொழுதுமே மோட்டிவேட்டட். அதுதான் உங்களுக்கு எல்லா வீடியோலையுமே நான் சொல்லுவேன். மோட்டிவேஷனல் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எனக்கு ஒரு லைக்கும் உங்களோட ஃபீட்பேக்கும் மட்டும் என்னோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.